வணக்கம். நிலையாமை அதிகாரத்தின் இரண்டாவது குறள். உலகில் எதுவுமே நிலை இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்ல தெளிவாக தெரியும். இருந்தால் கூட சாதாரண மனிதர்களுக்கு அது எவ்வளவு தான் சொன்னாலும் புரிவதில்லை. இருக்கும்போது நான் இதெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அதனால தான் அதுக்கு பின்னால் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். அதை தான் வள்ளுவர் சொல்கிறாரு, இதெல்லாம் நீ அனுபவி வேணான்னு சொல்லலை, ஆனால் நீயே ஒரு காலகட்டத்தில் உணர்வு, இது எதுவுமே நமக்கு சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை, ஒரு ஒட்டு உறவும் இல்லை, நம்மை விட்டு அனைத்துமே நீங்கிவிடும், நாமும் உலகை விட்டு நீங்கி விடுவோம். அதனால் ரொம்ப சிரமப்பட்டு அது மேலே ரொம்ப ஆசைப்படாத அப்படிங்கிறார். நல்லது தானே. நிலை இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா போய் போய் அதிலேயே முட்டிக்கிட்டு இருந்தோன்னாக்கா நாம தான் மூடு முட்டின்னு பேர். அதனால் அதை நீ விலக்கி நின்றால் நல்லதுன்னு சொல்கிறார் அவர். கூத்தாட்டவை குழாத்து அற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது வெளிந்தற்று. கூத்தாட்டவை குழாத்து அற்றே பெரும் செல்வம் போக்கும் அது வெளிந்தற்று. கூத்தாட்டு அவை. கூத்தாட்டு அவைன்னா என்ன? கூத்து மேடை, நாடக மேடை. இந்த காலத்தில் நாடகமெல்லாம் கிடையாது. மிக உள்ளடங்கிய கிராமங்களில் இந்த மாதத்தில் நடக்கும் நாடகங்கள் நடக்கும். இப்போ எல்லாம் என்ன இருக்குது? டிவி, திரையரங்குகள், அப்புறம் கையடக்க பெட்டிகள், அது மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த நாடக மேடையில் நாமளும் நடிச்சுக்கிட்டு அந்த நாடகங்களை பார்த்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நம்முடைய வாழ்நாளை கடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் கூத்து முடிஞ்சதும் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணோம்ல, டிவியும் நம்ம என்ன பண்ணுறோம், ஆஃப் பண்ணி தான் வைக்கிறோம் இல்லையா? கூத்தாட்டு அவை குழாத்து, கூத்தாடுபவன் இருக்கின்ற மேடையிலே அதை பார்க்கும்பொழுது மக்களின் கூட்டம் எவ்வளவு இருக்கும், ஏகப்பட்டது இருக்கும். ஆனால் அந்த நாடகம் முடிந்தவுடன் எல்லா மக்களும் கலைந்து விடுவார்கள். அந்த இடத்துல எதுவுமே இருக்காது. அது போலத்தான் நீங்கள் வெறுமே செல்வம் வேணும் வேணும் வேணும்னு அப்படியே அந்த செல்வத்தை சேர்த்து வைக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, கூத்தாடும் பொழுது எப்படி கூட்டம் கூடுகிறதோ அதுபோல் அந்த செல்வமானது உன்னிடம் வந்து சேர்ந்து இருக்கும். ஆனால் அந்த கூட்டம் எப்படி அது முடிஞ்சதும் கலைந்து போகிறதோ அதே போல் நம்முடைய நாடகம் முடிந்தவுடன் இந்த செல்வமும் கலைந்து கரைந்து போகும். புரியுதா? நாடக மேடையில் நடிப்பவர்களை காண்பதற்காக நாம் கூட்டமாக கூடியிருக்கிறோம். நாடகம் முடிந்ததும் அவர்களும் சென்று விடுவார்கள், நாமும் சென்று விடுவோம். அந்த அரங்கம் ஒன்றுமே இல்லாத இடமாக இருக்கும். அப்படித்தான் நீ தேடி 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 சேர்க்கின்ற செல்வமும் அவையின் கூட்டம் போல உன்னிடம் வந்து குவியும். அதே போல உன்னுடைய நாடகம் முடிந்த பிறகு அந்த செல்வம் அப்படியே கலைந்து கரைந்து சென்றுவிடும் என்று இந்த குறள் நமக்கு எடுத்து கூறுகிறது. நன்றியுடன் விடைபெறுகிறேன். நாளை அடுத்த குறளில் நாம் சந்திக்கலாம்.